இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம்பெடுத்திருக்கின்றன. இந்தியாவில் ஆழமாக வேரூன்றிய ஜாதி வெறி பன்னாட்டு எல்லைகளை கடந்து அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் சதுக்கத்தில் அதிர்ச்சியையும் நாட்டிற்கு பெருத்த அவமானத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. யூபிஎஸ்சி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்று நேர்முக தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு ரூபாய் 50,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை சந்தித்து அண்மையில் வெளியிடப்பட்ட காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்கின்ற புத்தகத்தினை வழங்கினார்.
இன்றைய விடுதலை தலையங்கத்தில் ஒரு முக்கிய செய்தி இடம்பெடுத்திருக்கின்றன. ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அரசு அலுவலர் மீதான வரவேற்கத்தக்க நடவடிக்கை என்று அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது.
தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரும் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார்.
பொங்கல் பரிசு வழங்கும் பணியினை தமிழ்நாடு அரசு இப்போதே தொடங்கிவிட்டது. இன்னும் 4 நாட்களில் ரேஷன் கடைகளில் வேட்டி சேலை விநியோகம் தொடங்கப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் உச்சபட்ச அதிகாரத்தை நேரடியாக சட்டப்பூர்வமாக இராணுவ தளபதி கைப்பற்றி இருக்கிறார்.
50 ஆண்டுகள் வசித்தாலும் வாடகைக்கு இருப்போர் அந்த வீட்டினை சொந்தம் கொண்டாட முடியாது என்று உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.